Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோவில் நம்ம ஆஃபர் ப்ரைஸில் காம்போ செட் எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது semi bridal combo set பார்க்குறோம். பியூர் ஏடி கல்லில் ஒரு லாங் ஹாரம், அது இல்லாமல் ஒரு லாங் ஒரு ஷார்ட் நெக்லஸ் வித் இயரிங்கோடவே வந்துடும் உங்களுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ரெண்டலுக்கு வாங்குறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு 1800 ரூவா, 2000 ரூவா வந்துடும். நீங்கள் ஓனாகவே வாங்கி வச்சுக்கலாம். அது ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 1500 ரூவா மட்டும்தான் ஆஃபர் ப்ரைஸ். ஸோ நீங்கள் ஃபுல் செட்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னா கூட 1800 ரூவா வரும். இப்போ ஆஃபரில் வெறும் 1500 ரூவாய்க்கு ஒரு ப்ரைடல் செட்டே வாங்கி வச்சுக்கலாம். கல் எல்லாமே பியூர் ஏடி கல், நிறையா டிசைன்ஸ் இருக்குது. நான் ஒரே ஒரு டிசைன் மட்டும் இந்த வீடியோவில் ஷோ பண்ணுறேன். உங்களுக்கு இந்த செட்டு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் நிறைய கலெக்ஷன் வாங்கி உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் நெத்தி சுட்டியோடவுமே வருது. இயரிங் பாருங்கள், கீழே ஃபுல்லாக ஹேங்கிங், முத்து ஹேங்கிங் பேர்ல் ஆடுற மாதிரி வச்சுருக்காங்க. நடுவில் அழகான ரூபி கல், எல்லாமே மல்டி கலரில் தான் வருது. ஸோ நம்ம எந்த பட்டு சரியாக இருந்தாலும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து ஒரு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் கேரளா மேங்கோ ஹாரம் வித் இயரிங் பார்க்குறோம். கோல்டில் இந்த மாதிரியான கேரளா வெட்டிங் ஹாரம் செட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம கிட்ட 2100 ரூவாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸாக வெறும் 1800 ரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். செம்ம செட்டு, ஒன்று போட்டாலுமே சும்மா நச்சுன்னு இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது. ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும் உங்களுக்கு. லாங் ஹாரம் வித் நெக்லஸோட வந்துடும், பேக் செயினோட வந்துடும் உங்களுக்கு. மேங்கோ ஹாரம் வெறும் 1800 ரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. இந்த நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தால் தான் வாங்க முடியும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்லேயே லக்ஷ்மி வச்ச மாதிரியான செட்டு. இந்த செட்டு லக்ஷ்மி இல்லாமையுமே வருது. லக்ஷ்மி இல்லாமல் வருது, இன்னுமே ரேட் கம்மியாக இருக்கும். லக்ஷ்மி வச்சது வந்து 1999. நான் ஃபஸ்ட்டு 2100 ரூவாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 1999இல் கொடுக்குறோம். லாங் அண்ட் ஷார்ட்டு. இது வந்து மிடில் ஹாரமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்லஸை கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்குது. வித் பேக் செயினோட வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் லக்ஷ்மி இருக்கும். ஃபுல்லாக அழகாக இருக்கும். தாமரையில் உட்காந்துருக்க மாதிரி அழகான லக்ஷ்மி டிசைன் வந்து சைடில் வர்ற மாதிரி இருக்கும். லாங் ஹாரம் பார்த்துட்டு இருக்கோம். பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் வருது. 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்னாவே உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரி தான் இருக்கும். லாங் ஹாரத்துக்கு பேக் செயினோட வந்துடும். வித் இயரிங்குமே வந்துடுது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட online payment and cash on delivery ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரினா நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இதுவே ஆன்லைன் பேமெண்ட்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான். இது செம்ம செட்டுங்க, செம்ம ஆஃபர் செட்டு, பிரைடல் செட்டு. ஐம்பொன்னில் வர லாங் ஹாரம், மேங்கோ டிசைனில் வர லாங் ஹாரம். கிடைக்கவே கிடைக்காது இந்த செட்டு. ஏன்னா எங்களுக்கே ரொம்ப நாள் சொல்லி வச்சு ஒரு வழியாக செஞ்சு கொடுத்தாங்க. லாங் ஹாரம், அது இல்லாமல் ஒரு நெக்லஸ்ஸு, அது ஃபுல்லாமே ஸ்டோன், மேங்கோ ஃபுல்லாக ஸ்டோனு, ஃபுல் ஸ்டோன் ஒர்க் தான். கேப்பே இருக்காது உங்களுக்கு. நல்லா க்ளோஸ்அப் பண்ணி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நெக்லஸுமே நல்லா நெருக்கமான கல் வச்சுட்டு மேங்கோ டிசைன் நெக்லஸ். இதை விட செம ஆஃபர் என்னன்னா 2500 ரூவாய்க்கு இந்த செட்டு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸாக 2300 ரூவாய்க்கு வாங்கிக்கலாம். 2300 ஒன்லி. அது இல்லாமல் அதுக்கு நீங்கள் வெள்ளி காயினுமே ஃப்ரீயாக தரோம். 1 கிராம் வெள்ளி காயினை இந்த ஆஃபர் ப்ரைஸாக வாங்கிக்கலாம். 2300 அமௌண்ட்டு. அது இல்லாமல் 1 கிராம் வெள்ளி காயினும் நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். லாங் ஹாரம் வித் பேக் செயினோட மேங்கோ டிசைனு ஃபுல் ஒயிட்டில் மட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இயரிங்குமே பாருங்கள், எவ்வளோ ப்ரைஸ் பெருசாக இருக்குன்ட்டு. பிரைடல் போட்டு தூக்குற மாதிரி, கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி அழகான செட்டு, நல்லா ஹெவி செட்டு, ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.